அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம், எண் இருநூற்று இருபத்து எட்டு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஒன்று ஏழு பூஜ்ஜியம் எட்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு, சனி. ரொமானியாவில் ஒரு குறிப்பிட்ட பிரபுவின் கிரேக்க ஊழியன் மீது தவறாக திருட்டு குற்றம் சாட்டப்பட்டது. அவனது எஜமானன் அவனை விலங்குகளால் கட்டி ஒரு ஒடுக்கமான சிறையில் அடைக்க கட்டளையிட்டான். இறுதியான தீர்ப்புக்கு பின் அவனது பாதம் ஒன்று தண்டிக்கப்பட்டும் அந்த குற்றமற்ற ஊழியனை விடுவிப்பதில் எஜமானனின் மனைவி அக்கறை காட்டினாள். ஆனால் அவளது கணவர் தனது தீர்ப்பில் உறுதியாக இருந்து அவளது கோரிக்கையை நிராகரித்தார். அந்த பெண் புனித பிரான்சிஸை பணிவுடன் நாடி சபதம் ஒன்று செய்து அந்த குற்றமற்றவரை அவரது இரக்கத்திற்கு ஒப்படைத்தாள். விரைவாக துன்பப்படுவோரின் உதவியாளர் அங்கு பிரசன்னமாகி சிறைப்பட்டிருந்தவரின் கரத்தை பிடித்து விலங்குகளை தளர்த்தி சிறை கதவுகளை உடைத்தெறிந்து அந்த குற்றமற்றவரை வெளியே கூட்டி வந்தார். அவனிடம், உனது எஜமானி பக்தி பற்றுதலுடன் உன்னை என்னிடம் கையளித்தார் என்று அவர் கூறினார். அந்த மனிதன் அஞ்சி நடுங்கிக் கொண்டு குன்றியின் குன்றின் உச்சியில் அலைந்து கொண்டு அங்கிருந்து இறங்கி செல்ல வழி தேடிக் கொண்டிருந்தான். திடீரென்று அவர் ஒரு சமதள நிலத்தில் நின்று கொண்டிருப்பதை உணர்ந்தார். அவர் தனது எஜமானியிடம் திரும்பி வந்து தனது அற்புதமான கதையை அவளிடம் சொன்னார். அவள் நேர்ச்சை செய்தது போல உடனடியாக ஒரு மெழுகு உருவத்தை செய்து புனிதரின் படத்தின் முன் அனைவரும் காண தொங்கவிட்டாள்.
நீத மனிதனான அவளது கணவன் கோபமுற்று அவளை மூர்க்கமாக தாக்கவே அவர் கடுமையான நோயுற்றார். அவர் தனது தவற்றை ஏற்றுக்கொண்டு கடவுளின் புனித பிரான்சிஸுக்கு நேரிய புகழ்ச்சியை தெரிவிக்கும் வரை அவரால் குணமடைய முடியவில்லை. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. ஓர் உயிர் ஒரு மணித்துளியில் விடும் மூச்சுகளின் எண்ணிக்கை குறைய கரைய வாழ்நாள் மிகும். மணித்துளிக்கு நான்கு மூச்சுகளை விடும் ஆமை நூறு முதல் நூற்று ஐம்பது ஆண்டுகளும், நான்கு முதல் பனிரெண்டு மூச்சுகள் விடும் யானை அறுபது முதல் தொண்ணூறு ஆண்டுகளும், இருபது முதல் முப்பது மூச்சுகள் விடும் நாய் பத்து முதல் இருபது ஆண்டுகளும் வாழ்கின்றன. மணித்துளிக்கு பதினைந்து முதல் பதினெட்டு மூச்சுகள் விடும் மனிதர்கள் எண்பத்தி ஐந்து முதல் நூறு ஆண்டுகள் வரை வாழ்கிறான். நம்மை நட்டம் செய்வன நான்கு என்கிறார் வள்ளுவர். அவற்றை ஆகாரம், மைதுனம், நித்திரை, பயம் என்று வகைப்படுத்துகிறார். இவற்றிலும் ஆகாரமும் மைதுனமும் முக்கியமானவை. அவற்றில் கவனத்தோடு இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் தேகம் அது சீக்கிரத்தில் போய்விடும். பின்பு முழுமை அடைவது நிறைவேறாது. முழுமை அடைவதற்கு இந்த மானுட தேகமே தக்கது. வேறு தேகங்களால் முழுமை அடைவது அரிது. ஆகவே எந்த விதத்திலாவது இந்த தேகம் நீடித்து இருக்குமாறு பாதுகாத்தல் வேண்டும். மேற்சொன்னவற்றில் அளவுக்கு மீறி ஈடுபடும்போது மூச்சு விரயமாகிறது. மூச்சு விரயமானால் தேகம் போகும். ஆகவே மூச்சு காற்று அதிகமாக செலவாகாமல் கவனத்தோடு பழகுதல் வேண்டும். காற்றை பிடித்தால் கூற்றை உதைக்கலாம். காற்று என்கிற அசிசியாரை கிரேக்க ஊழியனும் எஜமானின் மனைவியும் அசிசியாரை சிக்கன பிடித்து கொண்டார்கள். வாழ்வு பெற்றார்கள். தேகத்தை உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். நாமும் அப்படியே நடக்கலாமே. நாளை சந்திப்போம்.